திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி வேட்பாளர் முகமது முபாரக் பழனியில் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். ஆயக்குடி, கணக்கன்பட்டி, கோம்பைப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் பொதுமக்களை சந்தித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து தன்னை வெற்றி பெற செய்து டெல்லிக்கு அனுப்புங்கள் என கூறினார். ஆயக்குடியில் குளிர்பதன கிடங்கு அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றால் என்ன செய்வீர்கள் என்றால், ஆயக்குடியிலே அதிகப்படியாக விளைகிற மிக சுவையான கொய்யாவையும் அதுபோல மாம்பழத்தையும் பாதுகாத்து வைப்பதற்கான கோல்டு ஸ்டோரேஜ் என்கிற குளிர்பதன சேமிப்பு கிட்டங்கியை கொண்டு வருவதற்கான முயற்சியை பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் நான் நிச்சயமாக எடுப்பேன் என்று சொல்லி இந்த தருணத்திலே நான் வாக்குறுதியளிக்கிறேன். ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு சென்றேன். போகும்போது எனக்கு ஒரு நினப்பு, ஆத்தூர்ல அமைச்சர் தொகுதி பாலாறும் தேனாரும் ஓடும், நம்மளும் போய் ஒரு சொம்புல கொஞ்சம் போல கோரிட்டு வந்துடலாம், தேனையோ பாலையோ நினைச்சு போனா அங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாத நிலைக்கு அந்த தொகுதியை ஆளாக்கி இருக்கிற அமைச்சர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.